ஐயா முத்துரெட்டி அவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு எந்த அளவுக்கு மனிதர்கள் மேலும் மற்றும் ஊனமுள்ள குழந்தைகள் அவர்களுக்கு இந்த வடிவேல் சொன்ன பாஷையில் சொன்னதான் இப்ப ஜனங்களுக்கு எல்லாம் தெரியும். ஊனம் ஊனம்ன்றது நம்ம உடம்புல ஊனம் இருக்கிறது ஊனம் இல்ல, உண்மையான ஊனம் வந்து உள்ளத்திலேயோ மனத்திலேயோ இருக்க ஊனம் தான் ஊனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம சேவைகள் மனித நம்மளுக்கு ஈக்குவலா இருக்க பீப்புள் கிட்ட தான் we are doing lot of charities. But when you are doing charity for these people, we should do so many fold and so many times we should do sincerely, heartily we should do it. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மள ஒவ்வொருத்தருக்கும் இது நம்ம குழந்தைங்களா பாவிச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள எந்த அளவுக்கு லிஃப்ட் பண்ணுவோம். It is not that giving money, it is not the charity. எல்லா விதத்திலையும் நம்ம சேவை பண்ணலாம். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொருத்தரும் நம்முடைய திருவிக்கா பேச்சு பயிலரங்களுடைய 4 கிளையும் சேர்ந்து இந்த 5வது கிளைய நான் நினைக்கிறேன் இந்த 5வது கிளை தான் இது இந்த lion and sorry tortoise and hare ரேஸ்ல இதுதான் ஆக்சுவலா டார்டாய்ஸ் வந்து முன்ன போகும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தா அதனுடைய அமைப்புகள் தெரியுது. அதனால எல்லாம் வல்ல இறைவனை இவர்கள் வந்து நம்மளை விட மிகுந்த சேவை செய்து நம்மளை விட ஒவ்வொருத்தரும் மேன்மேலும் உயர்வார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கொண்டு விடைபெறுகின்றேன்.